அந்தியூர் அருகே முயல் வேட்டையில் ஈடுபட்ட வாலிபர் கைது. 3 ஏர்கன் துப்பாக்கிகள், டார்ச் லைட்டுகள், கத்தி மற்றும் முயல் கறி பறிமுதல். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் குருநாத சுவாமி கோயில் அருகில் உள்ள குருநாதபுரம் பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாட துப்பாக்கிகள் வைத்திருப்பதாக ஈரோடு வன பாதுகாப்பு படை வனவர் பார்த்திபனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் ஈரோடு வன பாதுகாப்பு படை குழுவினர் மற்றும் அந்தியூர் வனசரக அலுவலர் முருகேசன் உள்ளிட்டோர் குருநாதபுரம் பகுதியில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது சங்கராபாளையம் ஊராட்சி குருநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் 31 தன் வீட்டில் முயலை வேட்டையாடி கறி வெட்டி கொண்டிருந்தார். வன பாதுகாப்பு படை குழுவினர் கையும் களவுமாக பிரகாஷை கைது செய்ததுடன் அவருடைய வீட்டில் சோதனையிட்டனர். சோதனையில் லென்ஸ்கள் பொருந்திய 3 ஏர்கன் துப்பாக்கிகள், கத்தி, வன விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தும் தலைப்பகுதியில் கட்டும் டார்ச் லைட்டுகள், 4 3 அடி நீளம் கொண்ட சந்தன மரக்கட்டைகள் மற்றும் ஒரு முயலின் கறி, தோல் ஆகியவைகளை கண்டுபிடித்து எடுத்தனர். பின்பு அந்தியூர் வனசரக அலுவலகம் கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். இதில் அருகில் இருந்த தோட்டப்பகுதியில் முயல்கள் மற்றும் பறவைகளை பிரகாஷ் வேட்டையாடி வந்தது தெரியவந்தது. ஈரோடு மாவட்ட வன அலுவலர் குமுளி வெங்கட்ட அப்பால நாயுடு உத்தரவின் பேரில் வழக்கு பதிவு செய்த அந்தியூர் வனத்துறையினர் பவானி JM நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். 3 ஏர்கன் துப்பாக்கிகளை வைத்து விலங்குகளை வேட்டையாடிய வாலிபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.